Thean Koodu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் கனவு தான். நாம் நிஜ வாழ்க்கையில் வாழ முடியாத சில மகிழ்ச்சியான சாகசங்கள் நிறைந்த வாழ்க்கையை கனவில் வாழலாம். சில கனவுகள் நமக்கு அளவில்லாத மகிழ்ச்சியையும், சில கனவுகள் நாம் இருக்கும் விஷயங்களையும் பயப்படும் விஷயங்களையும் கண் முன் நிறுத்துவதாக இருக்கும். அதில் முக்கியமான ஒன்று தான் கனவில் பேயை பார்ப்பது. பேயை நினைத்து பயப்படுபவர்களுக்கு இது மிகவும் மோசமான அனுபவமாக இருந்தாலும் அதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னா, பேய் கனவுகள் எப்பவுமே ஒரு அடிப்படை மருத்துவ பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கும்னு சொல்லுது. உங்களுக்கு நோய் பற்றிய பிரச்சனை, மரணம் பற்றிய பயம், கவலைகள் இருந்தால் பேய்கள் மூலம் எச்சரிக்கப்படுமாம். நீங்கள் கடந்த காலத்தில் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு செய்த செயல், பேசிய வார்த்தைகளை நினைத்து வருத்தப்பட்டீங்கனாலும் பேய் கனவுகள் வரலாம். இதன் மூலம் ஆன்மாக்கள் நிஜத்தில் நல்லதை கற்க வேண்டும், நல்லதை செய்து வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கும். குறிப்பாக கடந்த கால தவறுகள் மற்றும் வருத்தங்களில் இருந்து நீங்கள் எவ்வளவு விரைவாக வெளியில் வர்றீங்களோ அந்த அளவுக்கு விரைவாக பேய் கனவுகள் மறைந்து விடுமாம். ஒருவேளை நீங்கள் சமீபத்தில் இழந்த உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒருவருக்காக ஏங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பேய் கனவுகள் வரலாம். உங்கள் இழப்பை சமாளிக்கவும் அதிலிருந்து வெளிவருவதற்கான அவசியத்தை உணர்த்துவதற்காகவும் உங்கள் மனம் பேய் கனவுகள் மூலம் வெளிப்படுத்தலாம். அடுத்து, நீங்கள் வாழ்க்கையில் தோற்றுவிட்டதாக நினைத்து எந்த ஒரு நோக்கமும் கவனமும் இல்லாமல் இருந்தாலும் பேய் கனவுகள் வருமாம். இது போன்ற அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் இனிமேலும் வரக்கூடாது என்று நினைத்தால் உங்கள் கொள்கையுடனும் வழிகாட்டும் உணர்வுகளோடும் இணைந்து சென்றால் பேய் கனவு போன்ற விஷயங்களில் இருந்து விடுபடலாம் என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது.
Thean Koodu சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எங்களோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும்.